திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பொழியான திருமேனி உமிழ்தானம் மிகமேவும் கழியார வரும் யானை கடல் நாழும் மரவ மல்லை யாழும் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, இன்றைய அபிராமி அந்தாதி சிந்தனையிலே சென்ற வாரம் நம்ம அறுபத்தி ஐந்தாவது பாடலை பார்த்தோம். ககனமும் வானும் புவனமும் காண will common அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றியே மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே என்பதான ஒரு அருமையான பாடலாக வானத்திலே உள்ள உலகங்கள், தேவலோகம், இந்த பூ உலகம் எல்லாம் காணும்படியாக அந்த மன்மதனுடைய உடம்பை அப்படியே எரித்த தவ முனிவராய இறைவன் எம்பெருமான் அந்த அக்னி ஞான கண், ஞான அக்னியாகிய நெற்றிக்கண்ணின் மூலமாக அதிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு பொறிகள் காமம், காமன், இந்த காமம் என்ற அறியாமையை நீக்கிய ஞான அக்னி என்பதை அழகாக அந்த பாடலிலே சொல்லி, அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து ஞான அக்னியிலிருந்து உருவாக்கப்பட்ட முருகப்பெருமான் அதை செம்முகன் முன் நான்கு இரு மூன்று என தோன்றியே. இவர் செவ்வேள், அது கருவேல், அழித்தது கருவேலை, இங்கே எழுப்பியது செவ்வேளை என்பதாக. அப்படிப்பட்ட வள்ளி நீ செய்த வல்லபம், இத்தனைக்கும் காரணம் உன்னுடைய வல்லபம் என்பதை அறுபத்தைந்தாவது பாடலிலே சொன்னார் அபிராமி பட்டர். இங்கே அந்தாதி தொடையாக வரக்கூடிய இந்த பாடலெல்லாம் சொல்லால் மட்டுமல்ல பொருளாலும் அங்கே வருகிறது. அப்படி வல்லபம் என்ற சொல்லே மீண்டும் இங்கே வருகிறது. வல்லபம் ஒன்று அறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்று ஒன்று இல்லேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே என்பதாக அடுத்த பாடலை இங்கே அமைத்து கொடுத்திருக்கிறார் அபிராமி பட்டர்.
வல்லபம் ஒன்று அறியேன். அங்கே அம்மையின் வல்லபத்தையெல்லாம் எடுத்து சொன்ன அபிராமி பட்டர் இப்போது தன்னுடைய சிறுமையை நினைக்கிறார். பேர்பட்ட பெருமை கொண்ட அம்மை, இந்த அம்மையை எத்தனை முறை புகழ்ந்து பாடினாலும் இந்த அபிராமி பட்டருக்கு, ஏனென்றால் அம்மையே சதா காலமும் நினைந்து கொண்டே இருக்கும் இந்த அபிராமி பட்டர். அதுவும் ஒரு நினைவு, வேற எந்த ஒரு நினைவும் இல்லாமல் அம்மையே சதாகாலம் நினைத்து கொண்டிருப்பது. அப்படிப்பட்ட அம்மையை எத்தனை சொல்லினால் புகழ்ந்து பாடினாலும் இவருக்கு மனதிற்குள் மீண்டும் மீண்டும் அம்மையை பாட வேண்டும் என்ற விருப்பம் ஒருபுறம், அடுத்தாற் போல தன்னுடைய சிறுமையையும் சேர்ந்து நினைக்கிறார். அம்மையின் வல்லபத்தை நினைத்தவர் இப்போது தம்முடைய சிறுமையை நினைக்கிறார். வல்லபம் ஒன்று அறியேன் என்கிறார். இவர்தான் பாடியிருக்கிறார். அறுபத்தைந்து பாடல்கள் அந்தாதி தொடையாக பாடிக்கொண்டே வருகிறார். நாம் சாதாரணமாக ஒருத்தரை புகழ்ந்து பேசணும்னா உரைநடையில் பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப எளிமையானது. அது கூட எளிமையானது நம்ம சொல்லிடலாம். அவரை பற்றி நன்றாக தெரிய வேண்டும், ஒருவரை புகழ்ந்து பேச வேண்டும். உலகம் இல்லையே அப்படிதான். இப்போ இறைவனை பற்றி பேச வேண்டும், முருகப்பெருமானை புகழ்ந்து பேச வேண்டும் என்றால் முருகப்பெருமானுடைய பெருமைகளெல்லாம் நமக்கு நன்றாக மனதிற்குள் ஆழமாக பதிய வேண்டும், சிந்தையிலே இருக்க வேண்டும். அப்போது ச அப்படியே சரளமாக அடுத்தடுத்து கோர்வையாக வார்த்தைகள் வெளிவரக்கூடியதாக இருக்கும். ஆனால் செய்யுள் அமைப்பிலே பாட வேண்டும் என்றால் அருணகிரி பெருமானுடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக சந்த தமிழ் எப்படிதான் இப்படி பாட முடியுமோ என்று வர அந்த அளவில். அது கூட அவர் சொல்வார், நான் எங்கே பாடினப்பா, எல்லாம் இறைவன் செல்யா மோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். அவர்களெல்லாம் மேலான நிலை, ஆனால் தம்மை தாமே தாழ்த்தி கொள்வார்கள். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அதே போலதான் இப்ப அபிராமிப்பட்டர் இத்தனை பாடல்களையும் மிக அருமையாக பாடிக்கொண்டு வருகிறார். பாடுதல் என்பது சாதாரணமானது அல்ல. இலக்கண பிழையில்லாமல் அணி நயத்தோடு கூடியதாக அம்மையுடைய பெருமைகளையெல்லாம் பட்டியல் போட்டு அங்கே சொல்லக்கூடிய சொல்நயமும் பொருள் நயமும் இலக்கணமும் அணி இலக்கணமும் சேர்ந்ததான ஒரு அருமையான பாடல்களாக அபிராமி அந்தாதி பாடலை இங்கே தந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் சொல்கிறார், வல்லபம் ஒன்று அறியேன், எனக்கு ஒன்றுமே தெரியாதுமாங்கிறார். ஒன்று அறியேன், ஆனால் அடுத்த வார்த்தை சொல்றார், நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றில்லை. என்ன, எனக்கு ஒன்றுமே எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, எனக்கென்ற செய்கை ஒன்றும் இல்லை, ஆனால் என்னுடைய செயலெல்லாம் நின்னுடைய செயல். ஏனென்றால் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றில், நான் ஒன்றை பற்றி கொண்டிருக்கிறேன், எனக்காக எந்த எனக்கென்று எந்த செயலும் இல்லை, ஆனால் உன்னுடைய திருவடி சார்பு அதனை பற்றியதால் இத்தனையும் வருகிறது என்பதை மிக அருமையான ஒரு சைவ சித்தாந்தம். ஏன்னா மற்ற எல்லாத்துலேயும் சொல்லுவாங்க, do your best leave the ரெஸ்ட்டும்பாங்க, உன்னால் செஞ்ச முடியதை செய் அப்படிம்பாங்க. ஆனால் நம்முடைய சைவ சித்தாந்தம் எதை சொல்கிறது? உன்னால் ஒன்றும் முடியாது. அது என்னங்க இப்படி உன்னால் ஒன்றும் முடியாதுன்னு சொன்னால் நம்மளை நாமே அப்படி டிப்ரெஷன் ஆக்குற மாதிரி இருக்கே, நல்லா இல்லையே அப்படிம்பாங்க. அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது, எல்லாம் இறை செயல். இந்த எல்லாம் இறை செயல் என்று இருந்து விட்டால் துன்பம் என்பதே நமக்கு கிடையாது. துன்பம் என்பதற்கே வழியே இல்லை. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம். அப்படிப்பட்ட நிலை நமக்கும் வர வேண்டும் என்றுதான் நம்முடைய அருளாளர்கள் அவர்கள் வாக்காகவும் வாழ்ந்தும் காண்பித்தார்கள். வாக்காக மட்டும் இல்லை, வாழ்ந்தும் காண்பித்தார். இந்த அபிராமி பட்டர் அதைத்தான் சொல்கிறார், வல்லபம் ஒன்று அறி, எனக்கென்ற ஆற்றல் எதுவும் கிடையாது, ஆனால் நின் மலரடி செம்பல்லவம். என்ன சொல்றார் பாருங்க, என் அம்மையோடைய திருவடி சார்பு பெற்று அந்த திருவடி எப்படி இருக்கிறதாம், மலர் போன்று இருக்கிறதாம், செம்பல்லவமாக. செம்மை என்றால் நிலைத்த தன்மை. இந்த திருவடி ஞானம், திருவருள் இவை எல்லாமே உயிர்களாகிய நமக்கு நம்மை பக்குவப்படுத்தும் வண்ணமாக பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த சிவ ஞானம்தான் திருவருள், திருவடி சார்பு. அதைத்தான் செம்மை என்ற சொல்லிலே செம், அது எப்படிப்பட்டது? பல்லவம். பல்லவம் என்றால் தளிர், மென்மையான கொடி, தளிர் போன்றது. ஏனென்றால் உயிர்களாகிய நாம் பற்றி கொள்வதற்கு எளிமையாகவும் இறுக பற்ற வேண்டும் என்பதற்காக அம்மையுடைய திருவடி மலர் போன்றதாக, செம்பல்லவமாக.
நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்று இலே, வேற எந்த பற்றும் எனக்கு கிடையாதுமா என்று எவ்வளோ அழகான ஒரு வார்த்தைகளில் சொல்றார் பாருங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் மிக அழகாக சொல்வார். மற்ற பற்றெனக்கின்றேன் திரு பாதமே மனம் பாவித்தேன். பாதமே ஒரு ஏகாரம், இது தனி நிலை சிறப்பு ஏகாரம். இந்த பாதத்தை தவிர எனக்கு எந்த ஒரு பற்றும் கிடையாது என்பது போல பாதமே மனம் பாவித்தேன். ஏனென்றால் எந்த ஒன்றையும் பற்ற வேண்டும் என்றால் உயிர், இந்த உயிர்கள் இந்த கருவிகள் மூலமாக தான் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கருவிகள் இல்லை என்றால் நாம் கேவல நிலைதான், ஒன்றுமே அறியாத மூட நிலைக்கு தள்ளப்படுவோம். இந்த கருவிகள்லையும் மனம் என்ற ஒன்றுதான் எதை ஒன்றையும் பற்றுதல் என்பதை செய்வது. இங்கே அம்மையோடைய திருவடியை பற்றுதல் என்பதும் மனத்தினால், இந்த மனம் என்ற ஒன்றுதான் செயல்படுகிறது. அதுதான் மனம் பாவித்தேன், பாதமே மனம் பாவித்தேன் என்றார். இங்கேயும் அபிராமி பட்டரும் தன்னுடைய மனதை முழுமையாக அம்மையுடைய திருவடி சார்பு பெறும் வண்ணமாக, நாம போய் பற்ற முடியுமா என்றால் நம்முடைய சாத்திரங்களும் தோத்திரங்களும் அதை சொல்லவில்லை. நாம ஒரு காலம் பற்ற முடியாது. அப்போ இறைவனாக வர வேண்டும், அம்மை தர வேண்டும். அம்மை தான் நமக்கு. அப்போ அம்மை தர வேண்டும் என்றால் வெளியே இருந்து வர்றாளா? இல்லை, உயிர் அறிவிலேயே இருக்கிறது. இந்த பக்குவ நிலை வரும்போது, அந்த பக்குவ நிலை எப்பொழுது வரும் என்றால், இந்த பற்றுதல் என்ற மாத்திரத்திலே நாம் போய் பற்றி கொள்ளுதல் என்பது கிடையாது. சதா காலமும் இந்த மனம் நினைந்து கொண்டே இருத்தல் தான் பற்றுதல். அதை சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகாக சொல்வார் கூட்ட திருக்கூட்ட சிறப்பில், மறவாமை, ஒரு கணமேனும் மறக்காதவர்கள். இந்த அஞ்சு பூதங்கள் கலங்கி வந்த போதும் கூட இறைவனுடைய திருவடிச்சார்பு மறவாத அடிய பெருமக்கள் என்று சொல்வார். அதுபோல இவர்கள் சதா காலமும் அம்மையே நினைந்து கொண்டிருக்கும் அந்த நிலை, அதுதான் பற்றுதல். மனமாகிய இந்த ஒரு கருவி சதா காலமும் அம்மையே நினைந்திருந்து ஆற்றொழுக்கு போல இடைவிடாத நினைப்பு, அப்படி இருத்தல் தான் திருவடிச்சார்பு பற்றுதல் என்று அழகாக சொல்கிறார். அம்மா, எனக்கென்று எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, வல்லபம் ஒன்று அறியேன், நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன். அப்ப அம்மையுடைய திருவடி எப்படிப்பட்டது? ஞானமே வடிவான திருவடி.
பெருவியாபகமும் பேரறிவும் கொண்டதான அந்த திருவடி. இந்த திருவடிக்குள் நம்முடைய மனமாகிய அந்த எண்ணங்கள், மனதிலிருந்து புறப்படுவதா எண்ணங்கள், எண்ணங்களெல்லாம் அங்கே ஒடுங்கி இருந்தால் இதுதான் மேலான பற்றுதல். என் செயல் எதுவும் ஒன்று இல்லை, எல்லாம் உன் செயல் என்ற நினைப்பும் சதா காலமும் அம்மையை துதித்து கொண்டிருத்தலும், என் அறிவு என்பது எதற்கும் பயன்படாது, உன் அறிவிலே அடங்கி இருக்க வேண்டும் என்ற ஆண்டான் அடிமை, மீளா அடிமை உனக்கே. இத்தனையையும் இந்த வரியில அழகா சொல்லிட்டார் அபிராமி பட்டர். வல்லபம் ஒன்று அறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்று ஒன்று இல்லேன், வேறு எந்த ஒரு பற்றும் எனக்கு கிடையாது என்பதை உன்னுடைய திருவடி சார்பு. அந்த திருவடி எப்படிப்பட்டது? மென்மையானது, கருணையே வடிவான அன்ம அம்மை மென்மையானவள். நாம் பற்றி கொள்வதற்கு ஏற்றாற்போல இந்த மென்மை, அந்த மென்மை மென்மையான அம்மை கருணையின் வடிவு. இந்த கருணையின் வடிவு மட்டும் போதுமா? இவள் எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவள் என்பதற்கு இறைவனை விட்டு பிரியாதவள். அந்த இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை அடுத்த வரியில அழகா சொல்றாரு. பசும் பொற் பொறுப்பு வில்லவர். பொற் பொறுப்பு, பொறுப்பு என்றால் மலை, பொற் பொறுப்பு என்றால் மேருமலை, பொன்மலை. இந்த மேருமலையே வில்லவர், வில்லாக வளைத்தவர் இறைவன் எம்பெருமான். பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். நீ எப்படிப்பட்டவள்? கருணையே வடிவானவள் தான், மென்மையானவள் தான். ஆனால் நீ எங்கே இருக்கிற தெரியுமா? இறைவனை விட்டு பிரியாமல் இருக்கிறாய். பாகம் பிரியாதவள், விட்டு பிரியாதவள். அப்ப இறைவன் வேறு, அம்மை வேறு அல்ல. அருள் அது சக்தியாகும் அரண் தனக்கு. அந்த இறைவன் எப்படிப்பட்டவர் என்றால் மேருமலையே வில்லாக வளைத்து இந்த மூன்று புறங்களை எரித்தவள், பேராற்றல் கொண்டவர். அந்த பேராற்றல் எப்படிப்பட்டது? இந்த மூன்று புறங்கள் என்பது முப்புறமாவது மும்மல காரியமே. அப்ப மூன்று மலங்களையும் நீக்க வல்ல மேன்மை கொண்ட பேராற்றல் கொண்ட இறைவன் எம்பெருமான். அட்டவிரட்டான செயல்களில் ஒன்றாகவும் இது அமைந்துள்ளது. ஆனால் உண்மையிலேயே மூன்று புறங்கள் என்பது மும்மலங்களே ஆன்மாக்களாகிய நம்மிடம் இருக்கும் அறியாமை, அறியாமையை நீக்கும் பொருட்டாக சேர்க்கப்பட்ட மாயை, இந்த மாயை கர்மத்தோடு கூடிய உடம்பு. அப்ப மூன்று மலங்களும் நம்மை விட்டு நீங்கினால் இறைவனோடு ஒன்றிக்கலாம் என்பதை நம்முடைய சாத்திரம் மிக தெளிவாக கூறுகிறது. இங்கே அபிராமி பட்டர் அதனை மிக அருமையாக, அம்மை எப்படிப்பட்ட திருவடி, திருவடி என்றாலே திருவருள், அருள் சார்பு பெற வேண்டும். அந்த திருவருள் மென்மையான தளிர் போன்றதாக செம்பல்லவமாக இருக்கிறது. மென்மையானது மட்டுமல்ல, பேராற்றல் கொண்ட இறைவனை விட்டு பிரியாமல் இருக்கிறது. அப்ப பேராற்றலும் பெரும் கருணையும் கொண்ட அம்மையப்பனான இறைவன் என்பதை மிக அழகாக சொல்லி, இந்த பேராற்றலின் மூலமாக இங்கே என்னுடைய மலங்களெல்லாம் நீக்கப்படுதல் என்பதையும் அழகாக சொல்லிவிட்டார். வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் சிவசக்தி ஸ்வரூபிணியாக அம்மை அப்பனாக இங்கே அழகாக காண்பித்தார். இன்னும் சொல்ல போனா அர்த்தநாரீஸ்வர கோலம், தோலும் துகிலோ உடையும் தொன்மை கோலமே சென்று ஊதாய் கொத்துமே. இது தொன்மை கோலம். இதை மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்றார். இப்போ அர்த்தநாரீஸ்வரர் கோலம் என்பது இதுதான் உயிர்களாகிய நமக்கு அருள் பாலிக்க வரும் தன்மை. கார்த்திகை மாதம் நம்ம எல்லாரும் பார்த்தோம், திருவண்ணாமலையில் ஆறு மணி சாயங்காலமாக அம்மையப்பனாக ரெண்டு பேர் சேர்ந்த கோலம். இந்த சிவசக்தி ஐக்கிய சொரூபிணி இதுதான் நமக்கு உதவ வருதல். அதைத்தான் இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்லி, அப்படிப்பட்ட இறைவன் உயிர்களிடமிருக்கும் மலங்களை நீக்க வரும் இறைவன், கருணையே வடிவான இறைவன் சொல்லிட்டு அடுத்து சொல்றார் பாருங்க, வினையேன் தொடுத்த சொல். இப்ப இவர் தான் பாடுறாரு, இவ்வளோ பாடலை வரிசையா பாடிக்கிட்டே வர்றார் அந்தாதி பாடலா. இப்ப இந்த சொல் எங்கிருந்து வருகிறது? சுத்தமாயையிலிருந்து பெறப்படுகிறது. சுத்தமாயையிலிருந்து இறைவன் எம்பெருமான் அவருடைய ஆற்றல் அதுதான் இங்கே சொல்லாக இங்கே விருத்திப்பட்டு வருகிறது நமக்கு. அது நான்கு நிலை, அது ஐந்து கலைகளோடு கூடி இங்கு தன் செவிக்கும் பிற செவிக்கும் கேட்கும் வண்ணமாக வைகரி வாக்காக வருகிறது. இங்கே இவர் சொல்கிறார் பாருங்கள். ஆனால் இந்த சொல் புறப்பட்டு வரும்போது உயிர்களாகிய நம்மிடம் இருக்கும் ஆணவ மலச்சார்பு, அந்த ஆணவ மலத்தோடு கூடியதாகிய இந்த மாயையின் காரியம், இது சுத்தமாயையின் காரியம் விருத்திப்பட்டு வருது. ஆனால் ஆணவ மலத்தோடு கூடி வெளியே வருகிறது. அதனால் இந்த சொல் அவம் ஆகினும் வினையேன் தொடுத்த, வினைக்கு ஈடாகிய உடம்பு, அதுக்குள்ளே இருக்கிற அந்த வினைக்கு ஈடுக்கு ஏன் காரணம்னா உள்ள இருக்க மலம். அப்போ வினையேன் தொடுத்த சொல் வெளிப்பட்ட வைகிரி வாக்காக வெளிப்படுகிறது. இது அவம் ஆயினும் அப்படிங்கிறார். ஏன்னா இவர் பாமாலை தொடுக்குகிறார். பூமாலையிலே பார்த்தீங்கன்னா நல்ல மனமுள்ள மலர்கள் ஒன்று இருக்கும், நல்ல அழகான பூக்கள் இருக்கும், நிறத்தினால் அழகாக இருக்கும். அப்புறம் வாசனையே இல்லாத இந்த ஆடாதோட வா இலைன்னு சொல்லுவாங்க, ஆடு கூட தொடாத இலைம்பாங்க. ஆனால் அதில் நிறம்னு அழகாக இருக்கும், பச்சை நிறம். அதை ஊட ஊட வைப்பாங்க, ஏன்னா மாலை அழகாக இருக்க வேண்டும். இப்போ இவர் சொல்கிறார், என்னுடைய சொல்லெல்லாம் அவம், வெளிப்பட்டு வரும் சொல்லெல்லாம் அவம் ஆயினும் ஒரு விம் உம் விகுதியை தொக்க வைக்கிறார். ஆனாலும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. இந்த பாமாலையிலே அடியேனுட சொல் வெளிப்பட்டு வருகிறது, அது அவச்சொல் தாமா. ஆனால் அந்த சொல்லிலே உன்னுடைய நாமங்கள், அம்மையுடைய நாமங்களெல்லாம் இங்கே சகசர நாமம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு பாடலையும் எத்தனை சம சகசர நாமங்கள் வெளிப்பட்டு வருது பாருங்க. அப்போ அம்மையுடைய நாமங்களெல்லாம் வெளிப்படுகிறது, அத்தனையும் தோத்திர வடிவில் உள்ளது. அப்போ இவை அழியாதவை, நித்திய பொருளான அம்மை, அந்த அம்மையை துதிக்கக்கூடிய தோ நாமங்கள் அவையெல்லாம் தோத்திரங்கள். அப்போ அவை வாசமுள்ள மலர்களாக, நல்ல அழகு மிகுந்த மலர்களாக, எல்லோரும் விரும்பப்படும் மலர்களாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த நாமங்களை உச்சரிப்பதாலேயே எம்முடைய வினைகளெல்லாம் நீங்கக்கூடியதா, பயன் அடையக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்பதை இங்கு அழகாக சொல்லிட்டார். வினையேன் தொடுத்த சொல் அது அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க. தன்னுடைய சிறுமையை சொல்லி அந்த சிறுமைக்கு காரணம் ஆணவமலம். அந்த ஆணவமலம்தான் உயிர்களாகிய நம்மை அணுத்தன்மை கீழ் நோக்கி செலுத்துதல் இருக்கிறது. ஒன்றுமே தெரியாமல் இருக்கக்கூடிய சிறியேன், அதுக்கு ஒரு வார்த்தை போட்டார், சிறியேன் என்று சொல்கிறார். ஆனாலும் உன்னுடைய மலரடி செம்பல்லவம், உன்னுடைய திருவடி சார்பு பெற்றேன், அதை இறுக பற்றி கொண்டேன். நின் மலரடி செம்பல்லவம் அல்லது மற்றொன்று இல்லேன். மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்றார், எனக்கு ஒன்றுமே தெரியாது, கற்று அறியேன் கலை ஞானம், எனக்கு ப நிறைய படிக்கலைங்கிறார். ஆனால் எனக்கு ஒரே ஒரு தகுதி இருக்கு உன்னை அடைவதற்கு, மற்ற அறியேன் பிற தெய்வம்.
உன்னை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் நான் வணங்கலை. இது வந்து தனித்தன்மை வாய்ந்தது. தனித்தன்மைனா ஒரு தெய்வ வழிபாடு. இந்த ஒரு தெய்வ வழிபாடை வந்து நம்முடைய அருளாளர்கள் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஒரு தெய்வ வழிபாடு தான் மேலான நிலை, இறைவனை அடைவதற்குரிய அந்த நிலை. ஞானசம்பந்த பெருமான் முதல் பதிகத்திலேயே தன் பிரம்மபுர பதிகத்தில் தோளுடைய செவியன் அதை சொல்லும்போது, அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர் மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து, ஒரு நெறிய மனம், இந்த மனத்தினால தான் நம்ம இறைவனை சிந்திக்கணும். அந்த மனமும் ஒரு நெறியில் நிற்கணும். ஒரு நெறிய மனம் வைத்து உணஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று சொல்கிறார் என்றால், அது போன்ற நிலையில் இருப்பவர்கள் ஒரு நெறி, அம்மையை தவிர வேறு யாரையும் வழிபடாத தன்மை. ஆனால் அம்மையினுடைய பெருமைகளையெல்லாம் பட்டியல் போட்டு சொல்றார். இறைவனோடு ஒன்றித்திருக்கும் தன்மையெல்லாம் சொல்கிறார். நின் மலரடி செம் பல்லவம், தளிர் போன்ற அந்த திருவடி சார்பு அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற்பொற்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய். இறைவனுடைய பேராற்றல் அங்கே சொல்லப்படுகிறது. மூ மூன்று புறங்களை அழிக்கும் வண்ணமாக மேருமலையே வில்லாக வளைத்த இறைவன் எம்பெருமான். மூன்று புறங்கள் என்பது முப்புறமாவது மும்மல காரியம் என்பதையும் உணர்த்தி, வினையேன் தொடுத்த சொல் அவம் ஆயினும் உம் விகுதி, அடியேனுடைய வார்த்தைகளெல்லாம் அவச்சொல்லாக இருந்தாலும் நின்றிரு நாமங்கள் தோத்திரமே. ஆனால் உன்னுடைய நாமங்களெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த நாமங்களெல்லாம் தோத்திரம் செய்வதாக, உன்னையே புகழ்வதாக, உம்மை புகழ்ந்ததால் நிலை பெற்ற தன்மை உடையது. வேதங்கள் ஆகமங்கள் இறைவனால் தரப்பட்டது, சொல் வடிவில் உள்ளது. இந்த சொல் எல்லாமே பாசஞானமே. பாசஞானத்தால் இறைவனை அடைய முடியுமா என்றால் அந்த பாச ஞானத்தால் அடைய முடியாது. ஆனால் அவைகள்தான் இறைவன் இப்படிப்பட்டவன் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியது. அப்ப அந்த பாசஞானம், வேதங்கள் ஆகமங்கள் தான் இறைவனுடைய தன்மையையும் இறைவனுடைய நாமங்களையும் நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடியதாக, அதன் மூலமாக இறைவனை அடைய முடியும் என்பதை இந்த பாடல் மூலமாக ரொம்ப அழகாக சொல்றார். அடியேனுடைய சொல் இங்கே வெளிப்பட்ட சொல் என்னிடமிருந்து வெளிப்படுகிறது, அது உன்னுடைய மாயா காரியம்தான். மாயா காரியத்தை செயல்படுத்துவது இறைவனுடைய அம் ஆற்றலே, அம்மையே இங்கே விருத்திப்பட்டு வருகிறது. ஆனாலும் அணவமலச்சார்போடு கூடியிருப்பதால் அது அவமாக இருந்தாலும் கூட நின் திருநாமங்கள் சொல்வதால் அவை தோத்திரமாக எமக்குரிய பலனையெல்லாம் தரக்கூடியதாக என்று இந்த பாடல் மூலமாக மிக அருமையாக எடுத்துச் சொல்கிறார். அறுபத்தி ஆறாவது பாடல். தன்னுடைய சிறுமை வல்லபமறியேன் சிறியேன் வினையேன் என்று தம்மைத்தாமே இழித்து கொள்பவர் தொடுத்த சொல், அந்த சொல் என்பது மாயா காரியமாக இருந்தாலும் தொடுத்த சொல்லாக, இந்த தொடுத்தல் அப்படின்பது பூக்களை எல்லாம் தொடுத்தால் அது தொடையல் என்று பெயர். இங்கே பாக்களை தொடுக்கிறார். அந்த பாக்களெல்லாம் இங்கே சொல்லாக வெளிப்பட்டு வந்தாலும் அது அவமாக இருந்தாலும் அம்மையின் திருநாமங்களெல்லாம் சொல்லப்படுகிறது. அதனால் பயன் உண்டு என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார் ஆசிரியர். அருமையான அபிராமி அந்தாதியின் அறுபத்தி ஆறாவது பாடலாக இது அமைந்து உள்ளது. வல்லபம் ஒன்று அறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்று இல்லேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே என்பதாக அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறார். அருமையான இந்த அபிராமி அந்தாதி பாடலை விளக்க விளக்கத்தை நாம் சிந்திப்பதற்கு இன்றைக்கு அருள் செய்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி கேட்டு மகிழ்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.